பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தை பதிமூன்று. குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போய், ஓசன்னா, ஆண்டவரின் பெயரால் வருகிறவர் போற்ற பெறுக, இஸ்ரவேலின் அரசர் போற்ற பெறுக என்று சொல்லி ஆர்ப்பரித்தனர். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நமது அன்னையாம் திருச்சபை குருத்தோலை ஞாயிறை கொண்டாடுகின்றது. குருத்தோலை ஞாயிறு என்பது நமக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் என்று சொல்லலாம், ஒரு மகிழ்ச்சியான தருணம் என்றும் நம்மால் சொல்ல முடியும். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக அந்த உலகத்திற்கு வந்தாரோ அந்த காரியங்களை செய்து முடிப்பதற்காக, உங்களுடைய மீட்பிற்காக, என்னுடைய மீட்பிற்காக தன்னையே தகன பலியாய் அர்ப்பணிக்க அவர் எருசலேமுக்குள் நுழையக்கூடிய ஒரு தருணம். எனவேதான் அந்த குருத்தோலை ஞாயிற்று அன்று நாம் அனைவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து நாம் பயணிக்கின்றோம். நம்மளுடைய பாவங்களை சுமந்து அவருடைய கல்வாரி சிலுவையை நோக்கி செல்லக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு வருடமும் குருத்தோலை ஞாயிறை கொண்டாடி கொண்டு இருக்கின்றோம். ஆனாலும் நாம் அதில் இருக்கக்கூடிய அந்த அர்த்தங்களை புரிந்து கொள்வது இல்லை. ஒரு மகிழ்ச்சியோடு போகின்றோம். நாம் குருத்தோலைகளை கோயிலில் இருந்து எடுத்துக்கொண்டு நாமும் பாடலை பாடிக்கொண்டு திருப்பலியில் பங்கு கொண்டு ஜெபிக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நாம் ஜெபிப்பது எல்லாமே நமக்கு உகந்ததுதான். நாம் திருப்பலியில் ஜெபிக்கும் பொழுது நமது அற்ப பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, அதுவும் உண்மைதான். ஆனால் நீங்கள் உண்மையிலே ஒரு மனமாற்றத்தோடு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு வெற்றி ஆர்ப்பரிப்போடு நீங்கள் கடந்து செல்வீர்கள் என்றால் உண்மையிலே நீங்கள் அந்த குருத்தோலை ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை அன்று பங்கு கொள்ளக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் உங்களுக்கு அர்த்தமுள்ளதாக இருக்கும்.
ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது பாவங்களை சுமப்பதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார். அவர் சுமந்தார், நமக்காக அடித்து நொறுக்கப்பட்டார், நமக்காக அவர் கொலை செய்யப்பட்டார். பிரியமானவர்களே, இவை அனைத்தையும் நாம் ஒவ்வொரு நாளும் உணர்ந்தவர்களாய் இருக்கின்றோம். ஆனாலும் தினம் தினம் ஆயிரக்கணக்கான தவறுகளை நாம் செய்து கொண்டு இருக்கின்றோம். இது மனிதனுடைய ஒரு இயல்பாக இருக்கின்றது. பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு போகிறார் என்கின்ற செய்தியை மக்கள் கேட்கிறார்கள். அவர்கள் அவருடைய வருகையை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள், எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஏனென்றால் எங்கெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடந்து சென்றாரோ அந்த இடங்களிலெல்லாம் அவர் அற்புதங்களை செய்தார். உண்ண உணவு கொடுத்தார், நோயாளிகளை குணமாக்கினார், குருடர்களை பார்க்க செய்தார், இறந்து நாறிப்போன சரீரத்தை உயிர்த்தெழ செய்தார். பாடையை தொட்ட உடனே அந்த வாலிபன் உயிர் பெற்று எழுந்தான், அந்த சிறுமி உயிர் பெற்று எழுந்தாள். எனவே இதே போல் அற்புதங்களை அவர்கள் கேட்க கேட்க அவர் எருசலேமுக்கு வருகிறார் என்கின்ற நிகழ்ச்சியை, அவருடைய வருகையை கேட்ட உடனே ஆயிரக்கணக்கான மக்கள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்றாக அங்கு கூடுகிறார்கள். அதற்கு முன்பாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனக்காக ஒரு கழுதையை ஏற்பாடு செய்யும்படியாக தன்னுடைய சீடர்களிடம் சொல்லுகின்றார். மார்க்கு நற்செய்தி பதினொன்றாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. சீடர்கள் கழுதை குட்டியை அழைத்து கொண்டு வருகிறார்கள். அக்கழுதை குட்டியை இயேசுவிடம் கொண்டு வந்தனர். அவர் தன் மேலுடையை போட அதன் மேல் அமர்ந்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு குதிரையின் மேல் வெற்றி வீரராக அவர் செல்லவில்லை. சாதாரண ஒரு கழுதை மீது அமர்ந்து சென்றார். நமக்கு தெரியும், கழுதையை எதற்கு நம்மளுடைய ஊர்களிலும் நாடுகளிலும் வெளியிடங்களிலும் பயன்படுத்துகிறார்கள் என்று. அது பொதி சுமக்கும், அழுக்கு துணிகளை சுமந்து கொண்டு செல்லும், பெரிய பெரிய பாரங்களை சுமந்து கொண்டு செல்லும். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கழுதை குட்டியை தேர்ந்தெடுத்தார். ஒரு சாதாரண ஒரு மனிதராக, அமைதியின் அரசராக அவர் எருசலேமுக்குள் போகின்றார். அந்த நேரத்தில் தான் அங்கு என்ன நடக்கின்றது? அந்த மக்கள் கையிலே குருத்தோலையை ஏந்தி கொண்டு அவர்கள் ஓசானா, ஆண்டவரின் பெயரால் வருகிறவர் பேறு பெற்றவர் என்று பாடுகிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அது தெரியவில்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கு எருசலேமுக்குள் கடந்து சென்று கள்வர் கைகளில் ஒப்படைக்கப்பட்டு யூதர்களுடைய கரங்களில் ஒப்படைக்கப்பட்டு அங்கே கொலை செய்யப்பட போகின்றார், மக்களுக்காக உயிர்விட போகிறார் என்பதை அவர்கள் அறியாமல் இருந்தார்கள். அவர்கள் அறிந்து கொண்டதெல்லாம் எப்படி, அங்கு இருக்கக்கூடிய யூதர்களை யூதர்களையும் அவர்கள் காப்பாற்ற போகின்றார், அங்கு இருக்கக்கூடிய அரசர்களை விரட்டி அடித்துவிட்டு அங்கே ஆட்சியுரிமை பெற போகின்றார் என்கின்ற எண்ணம் மட்டுமே அவர்களுக்குள் இருந்தது. எனவேதான் மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பெரும் திரளான மக்கள் உடைகளையும் மரக்கிளைகளையும் மர இலைகளையும் போட்டு ஆண்டவர் பயணம் செய்து வரும் பொழுது அவருக்கு முன்பாக ஆடி பாடிக்கொண்டு சென்றார்கள் என்றும் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, நாமும் கோயிலுக்கு போகின்றோம், கோயிலிலே திருப்பலிலே பாடல் பாடுகின்றோம், நற்கருணை நாதருக்கு முன்பாக இருந்து பாடல்கள் பாடி நாம் ஆர்ப்பரிக்கின்றோம். ஆனால் நமக்கு புரிவது இல்லை, எதற்காக பாடுகின்றோம், எதற்காக அந்த பாட்டை நாம் ஆண்டவரை நோக்கி பாடி புகழ வேண்டும், அந்த பாடலின் அர்த்தம் என்ன என்பதை நாம் இன்னும் அறியாமல் கூட்டத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கின்றோம். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகின்றார், இந்த நாளில் நீ மனமாறி என்னிடம் வருவாய் என்றால் நான் உன்னை ஏற்றுக்கொள்வேன். நான் அரசுரிமை ஏற்று வரக்கூடிய வேளையிலே நீ என்னோடு கடந்து வருவாய் என்று சொல்லுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு செயல்களிலும் ஒவ்வொரு பேச்சுகளிலும் ஒவ்வொரு நடத்தைகளிலும் அர்த்தம் இருக்கின்றது. எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் பைபிளிலே வாசிக்கக்கூடிய வேளையிலே அதனுடைய அர்த்தங்களை நாம் ஆண்டவரிடம் கேட்டு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாள் நமக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். ஏனென்றால் நம்மளுடைய ஆத்துமாவை பாதுகாக்க நமது நமக்குள் ஆண்டவர் கொடுத்து இருக்கக்கூடிய அந்த உயிர் மூச்சை பாதுகாப்பதற்காக தன் ஒரே பேரான மகனை அவர் ஒப்பு கொடுத்தார். எனவேதான் நீங்களும் நானும் இந்த உலகத்தில் இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நாம் வாழக்கூடிய நாட்களிலே இன்னும் அதிகமாக ஆண்டவருடைய சமூகத்தில் தேடி வந்து அவரோடு நாம் ஓசானா பாடி அவரை நாம் போற்றி புகழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய காலம் மிகவும் அருகில் இருக்கின்றது. அவர் மிகவும் சிறிய குறுகிய நேரத்திலே அவர் இந்த உலகத்தில் கடந்து வந்து நமக்கு தண்டனை தீர்ப்பை கொடுப்பார். அதற்கு முன்பாக மனமாறி நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து இரவும் பகலும் நமக்காகவும் நம்முடைய குடும்பத்திற்காகவும் ஜெபித்து ஆத்துமாவை பாதுகாத்துக் கொள்வோம். நற்கருணை நாதர் நம்மோடு கூட இருப்பார். எனவே சில மணி துளிகள் நாம் ஆண்டவரை நோக்கி நாம் மன்றாடுவோமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த குருத்தோலை ஞாயிறு அன்று உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை நாடி தேடி வந்து இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் யூதர்களுடைய கூட்டத்தோடு சேர்ந்து உம்மை உம்மை போற்றி புகழ கோசானா பாடக்கூடிய பிள்ளைகளாய் இல்லாதபடி மனம் மாறி உம்மை ஏற்றுக்கொண்டு உமது பாடுகளை புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் தகப்பனே நாங்கள் கவனமாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய நல்லதொரு மனப்பக்குவத்தை எங்களுக்கு தருவீராக. தகப்பனே, நீர் அரசால வரக்கூடிய வேளையிலே உம்மோடு நாங்கள் வர வேண்டும் அப்பா. இது மட்டுமே எங்களுடைய விருப்பமாக இருக்கின்றது. எங்களுடைய விருப்பங்களை நீர் நிறைவேற்றும் சுவாமி. யார் யாரெல்லாம் இந்த நாளிலே குருத்தோலைகளை கையில் ஏந்தி கொண்டு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவதற்காக உண்மையான மனமாற்றத்தோடு கடந்து செல்கிறார்களோ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், அவர்கள் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், அவர்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்வீராக. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நாம் ஆண்டவரை தேடுவோம். இந்த முழு நேரமும் அவருடைய பாதத்திலிருந்து ஜெபிப்போம். அவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.